அனைவருக்கும் அடியின் பணிவான வணக்கங்கள் திரு சரவணவேலு ஐயா அவர்கள் திருச்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு குருநாதருக்கு வணக்கம் வாடிக்கையாளர்கள் வீட்டு மனை வாங்க முற்படும்போது தாங்கள் வாங்கும் மனை எந்த திசையை பார்த்த மனையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை அறிய விரும்புகிறார்கள் நமது உயர்கணித சார ஜோஜன முறையில் நாம் எவ்விதம் வழிகாட்டலாம் என்பதை விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி அதாவது பொதுவாக என்னன்னா லக்னம் நம்ம லக்னம் என்னவோ அதற்கு நாலாம் பாவமோ ஏழாம் பாவமோ எந்த திசையை குறிக்குதோ அந்த திசைங்கிறது ஓரளவுக்கு செட் ஆகும் ஏன் லக்னங்கள் லக்னங்கிறது ஜாதகர் ஏழுங்கிறது அவர் மனைவி ஓகேங்களா ஜாதகர் வீட்டுக்குள்ளேயே தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம அது பத்தாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம் ஏன்னா பத்துங்கிறது ஏழுக்கு நாலாவது இது ஓகேங்களா அப்போ ஒரு லக்னம் உபதானத்துக்கு நம்ம ஏற்கனவே தெரியும் மேஷ லக்னம்ங்கிறது கிழக்கு திசையை குறிக்குது ரிஷப லக்னம் என்பது கிழக்கு திசையை குறிக்குது மேஷம் என்பது சர லக்னம் சர சர ராசி அப்படிங்கிறதால அது கிழக்கு திசையோட ஆரம்பத்தையும் ரிஷபம்ங்கிறது ஸ்திர ராசிங்கிறதால அது ஸ்திரம்ங்கிறது மைய பகுதியை குறிக்கிறதால மையம் நிலையான இந்த பக்கமும் போக முடியாது அந்த பக்கமும் போனாலும் திசை மாறாமல் இருக்குது பார்த்திங்களா இந்த பக்கம் ஒரு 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 ரெண்டு கொஞ்சம் நகர்ந்தாலும் சரி அந்த பக்கம் நகந்தாலும் சரி அது கிழக்கு திசையிலே தான் இருக்கும் ஆனால் சரம் என்பது மேஷத்தில் ஒரு டிகிரின்னா கொஞ்சம் என்னன்னா அது வந்து மீனத்துக்கு போயிடுது அது வந்து மீனம் என்பது வடகிழக்கு திசையை குறிக்குது அது கார்னர் ஓகேங்களா அந்த நாலு கார்னர் உபயராசிங்கிறது கார்னர் ரெண்டு திசையை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாயிடுது அப்போது சர ராசிகள் திசையோட ஆரம்பத்தையும் சிற ராசிகள் திசையோட மைய பகுதியும் உபய ராசிகள் ஒரு திசையோட முடிவு இன்னொரு திசையோட ஆரம்பம் அப்போ மேலே கிழக்குன்னு போடுங்க கிழக்குக்கு அப்புறம் நீங்க கோயில சுத்து சுற்றி வரும்போது எப்படி சுத்துறோம் கிழக்கு திசையில கடவுள் இருப்பாரு பார்ப்போம் அப்படியே தெற்கு பக்கமாக வருவோம் தெற்கு பக்கமாக வந்து அப்படியே மேற்கு பக்கமா வருவோம் மேற்கு பக்கமா வந்து அப்படியே வடக்கு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் மீண்டும் கிழக்கு பக்கம் வந்துடுது அப்போ இந்த மாதிரி கோயிலை சேர்ந்த கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவோம் இந்த கிளாக் வைஸ் அப்படிங்கிற டேரக்ஷன்ல நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த ராசிக்கெலாம் நம்ம பிரிச்சுக்கிறோம் மேஷத்துக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டு உங்களுக்கு துலா துலாம் வரும் துலாம் வந்து மேற்கு திசையோட ஆரம்பம் பிரிச்சுக்கும் மேற்கு திசையோட முடிவு ஓகேங்களா அதாவது எப்போதுமே எட்டாம் பாவங்கிறது அஸ்தமனத்தை குறிக்கும் ஒரு ஒரு கெட்ட விஷயத்தை சொல்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா அதனால்தான் மறைதல் அப்படிங்கிற மீனிங் சூரியன் வந்து மறைஞ்சு போகுது எட்டாம் பாவங்கிறது மறைஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு மாதிரி நம்ம நிறைய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன சொல்கிறோன்னா லக்னத்துக்கு ஒருத்தருடைய லக்னம் என்ன மேஷ லக்னம் அப்போ உதாரணத்துக்கு இன்னும் எனக்கு வந்து துலா லக்னம் எனக்கு வந்து ஒரு நாலு வீடு வீடு இருக்குது எனக்கு ஆகிக்கலாம் இது வரைக்கும் என்னுடைய சொந்த சம்பாதிக்கத்தில் நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதின இரு இருபது வயசில் நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க நாலு வீடு இருக்குது நாலு வீடு நாலுமே உங்களுக்கு எல்லாமே தெற்கு தேசம் தான் அப்படின்னா பார்த்துங்க இதில் வந்து ரெண்டு வந்து தானாக அமைச்சிது அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா தெற்கு தான் நமக்கு சாதகமாக இருக்குது தெற்கு பக்கமே வாங்கன்ட்டு வாங்கினேன் ஏன்னா வீட்டுக்குள்ளேருந்தே தொழில் பண்ணக்கூடிய நபர் இடையில மேற்கு திசையில் ஒன்று ஒன்று அமைஞ்சது ஆனால் அது கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு ஒரு வில்லங்க வந்து அப்புறம் அதை இது பண்ணிவிட்டோம்ல அது சரியில்லாமல் போயிடுச்சு அது மாதிரி என்ன வச்சிங்களேன் அதாவது கொஞ்சம் ஒரு கார்னர் பில் ஒரு திசை சரியில்லாத மாதிரி ஒரு அமை ஒரு இது அமைஞ்சிது அதாவது வடமேற்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் அதை கரெக்டாக கேம்பஸ் வச்சு பார்க்கும்போது அதில் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வருதுன்னு வாங்கி அப்புறம் டபுள் டாக்குமெண்ட் ஆகிட்டு அப்புறம் நிறைய பிரச்சனை வந்துச்சு அதில் ஒரு லேண்டு லேண்டும் அதே மாதிரி தான் எனக்கு இருக்கிற லேண்டில் ஒரு ரெண்டு ரெண்டு லேண்ட் இருக்குது ரெண்டுமே வந்து எதேச்சமாக அதுக்கப்புறம் பிளான் பண்ணி வாங்குனதெல்லாம் தெற்கு பக்கமே வாங்கலான்னு வாங்கினேன் பட் நிறைய விஷயத்த நம்ம லக்னத்துக்கு நாலாவது வீடு எதுவோ அந்த திசை வந்து நமக்கு சாதகமாக இருக்கும் ஒன்று ரெண்டாவது ஏழாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கு நாலாவது வீடு பத்தாவது வீடு அந்த வீட்டில் வந்து மனைவி தான் அதிகமாக இருக்காங்க கணவனை விட அப்போது ஏழாவது வீட்டுக்கு நாலாவது பாவமான பத்தாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே தொழில் பண்ணுறாரு அப்படின்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே பத்தாம் பாவமும் எடுத்துக்கலாம் அப்போ தான் அது விருத்தி அடையின்னு எடுத்துக்கலாம் இது ஒரு பொது விதி இது இல்லாமல் ஜாதகத்தில் வந்து நாலாம் பாவம் எட்டு பன்னெண்டுன்னு சொன்னால் நம்ம எப்படி என்ன தான் பிளான் பண்ணி என்ன தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாலும் அது வந்து நம்ம சொல்கிற மாதிரிலாம் வராது ஏன்னா எட்டுங்கிறது எதிர்மறையான அமைப்புங்கிறதால அவங்களுக்கு உள்டாவாக தான் வரும் அவங்க என்ன திசை நம்ம சொல்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட் திசையில் தான் போய் அவங்க வாங்குவாங்க சரிங்களா அதனால் வந்து நாலாம் பாவம் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்றவங்களுக்கு நாலாம் பாவம் அதை நாலாம் பாவம் மட்டும் இல்லை எந்த பாவமாவது எட்டு எட்டையோ பன்னெண்டையோ தொடர்பு கொள்ளும்போது போது அந்த பாவரீதியாக நாம் சொல்லக்கூடிய குறிப்பாக எந்த அட்வைஸும் அவங்களுக்கு போய் சேராது அவங்களால அதை பண்ண முடியாது அதனால நம்ம அதையும் நம்ம பார்த்துக்கணும் நம்ம ஜாதகத்தில் நாலாம் பாவம் எட்டாவது வீட்டு தொடர்பு கொள்ளுதா பன்னெண்டாவது வீட்டு தொடர்பு கொள்ளுதா அப்போ நம்ம சொல்கிற மாதிரி அங்கே அமையாது ஜாதகருக்கு வந்து உள்டாவை தான் அமையும் அந்த எட்டாம் பாவங்கிறது உல்ட்டான்னு சொல்லுவோம் அந்த உல்டாங்கிறது என்னென்னா கிழக்கு திசைன்னா அங்கே மேற்கு திசையாகும் மேற்கு திசைன்னா அங்கே கிழக்கு திசையாகும் அந்த மாதிரி அதனால் லக்னத்துக்கு நாலாவது வீடு எதுவோ அவருடைய ஜென்ம லக்னத்துக்கு நாலாவது வீடு எதுவோ அந்த திசையோ அந்த திசையை பார்த்த மாதிரி ஓகேங்களா அதில்னா ஏழாவது வீட்டுக்கு நாலாவது வீட்னா பத்தாவது வீடு எதுவோ அந்த திசை ஏன்னால் அந்த வீட்டில் மனைவி தான் அதிகமாக இருக்கிறதால அவங்களுடைய சம்மந்தமாக நல்லாயிருக்கும் தொழில் செய் அந்த இருந்தே தொழில் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக பத்தாவது பாவமே அங்கே வந்துடும்